இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம். தமிழொலி நிகழ்ச்சியூடாக தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகள் பார்வையோடு இணைந்திருக்கலாம். கைவசம் நான்கு பத்திரிகைகள் இருக்கிறது. முதலிலே வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக நல்லிணக்கத்தை உருவாக்க ஒத்துழைப்பு தாருங்கள், தமிழ் முஸ்லிம் கட்சி தலைவர்களிடம் ஜனாதிபதி அனுர கோரிக்கை. நல்லிணக்கத்துடன் கூடிய இலங்கையை உருவாக்க அனைத்து தரப்பினரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என ஜனாதி என தமிழ் முஸ்லிம் கட்சி தலைவர்களிடம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கோரிக்கை முன்வைத்திருக்கிறார் என்ற செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக காணப்படுகிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் மாவீரர்களது கனவை நனவாக்கும் வகையில் அரசியல் தீர்வு வேண்டும், எம் ஏ சுமந்திரன் கோரிக்கை. இந்த நாட்டில் அனைவரும் சமம் என ஜனாதிபதி சொல்வது உண்மையாக இருக்குமாக இருந்தால் நமது மாவீரர்களது கனவை நனவாக்குகின்ற வகையில் அரசியல் தீர்வை வழங்க வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக, அதே போல கண்டியில் மண் சரிவு, ஆறு பேர் உயிரிழப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக அந்த செய்தியை பார்க்கையில் கண்டி பகல கடுன்னாவ பகுதியில் பிரதான வீதியோரத்தில் இருந்த வியாபார நிலையம் ஒன்று மீது பாரிய கற்பாறையுடன் மண்மேடு மண்மேடு சரிந்து விழுந்ததில் ஆறு பேர் பரிதாபகரமாக நேற்று உயிரிழந்திருக்கிறார்கள். நேற்று காலை எட்டு நாற்பத்தி ஐந்து மணி அளவில் பாரிய பாறை ஒன்றும் மண்மேடு சரிந்தது. இதன்போது வீடும் உணவகமும் முற்றாக சேதமடைந்தது. மண்ணுக்குள் சிக்குண்டவர்களில் ஒருவரின் சடலம் ஆரம்பத்தில் மீட்கப்பட்டது. மேலும் நால்வர் காயமடைந்த நிலையில் மீட்கப்பட்டு மாவனல்லை வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டனர். மண்ணுக்குள் சிலர் புதையுண்டு இருக்கலாம் என சந்தேகிக்கப்பட்ட நிலையில் பத்து மணி நேர மீட்பு பணியின் போது மேலும் ஐவர் சடலங்களாக மீட்கப்பட்டனர். அந்த பகுதியில் முன்னெடுக்கப்பட்டு வந்த தேடுதல் நடவடிக்கையை நேற்று ஏழு மணியுடன் நிறுத்தப்பட்டது. ராணுவம், தீயணைப்பு படையினர் மற்றும் பிரதேச மக்கள் இணைந்து மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்தார்கள். கடும் மழை பெய்து வந்த நிலையிலேயே இந்த மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. சம்பவத்தின் போது உணவகத்துக்குள் பலர் இருந்திருக்கிறார்கள். உயிரிழந்தவர்களில் பேராதனை பல்கலைக்கழக விரிவுரையாளர் ஒருவரும் உள்ளடங்குகிறார் என தெரிய வருகிறது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. அதே போல உயிரிழந்தவர்களை நினைவேந்துவது மக்களின் ஜனநாயக உரிமை, கிளிநொச்சியில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். யுத்தத்தில் உயிரிழந்தவர்களை நினைவேந்துவது பொதுமக்களின் ஜனநாயக கடமை என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். கிளிநொச்சியில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு தெரிவிக்கும் போதே மேற்கொண்டவாறு தெரிவித்தார். தொடர்ச்சியாக பார்க்கையில் யுத்தத்தில் உயிரிழந்தவர்களுக்கு மக்கள் அஞ்சலி செலுத்த முடியும். எமது அரசாங்கம் வர முன்பே மக்கள் இறந்தவர்களை நினைவு கூர்ந்தனர். அது அவர்களின் ஜனநாயக உரிமையாகவே காணப்பட்டது. எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து இரண்டு வருடங்கள் ஆகிறது. இறந்த தங்களுடைய உறவினர்களை சுதந்திரமாக நினைவு கூற முடியும். பாதுகாப்பு படையினரும் அதற்கு தடையாக இருக்க மாட்டார்கள் என பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. நாடு முழுவதும் விசேட சோதனை, அறுநூற்றி பதினோரு பேர் கைது என்ற செய்தியும், யாழ்ப்பாணத்தில் உள்ளக விளையாட்டரங்கு அடிக்கல் நாட்டு விழா இன்று என்ற கட்டமிடப்பட்ட செய்தி. அதே போல யாழில் அட்டை பண்ணைக்கு காவலுக்கு சென்ற இளைஞன் நீரில் மூழ்கி உயிரிழப்பு. யாழ்ப்பாணம் குருநகர் கடலில் அட்டை பண்ணைக்கு காவலுக்கு சென்ற இளைஞன் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்திருக்கிறார். இதில் இளைவாலை இளவாலை தும்பளை பகுதியைச் சேர்ந்த ஜோன்சன் ஸ்டீபன் மதிவாணன் வயது பதினெட்டு என்ற இளைஞனே உயிரிழந்திருக்கிறார். குறித்த இளைஞன் யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் உள்ள தனது உறவினரின் வீட்டுக்கு சென்றிருக்கிறார். இவரின் மாமனார் அட்டை பண்ணை நடாத்தி வருகிறார். இந்த நிலையில் குறித்த இளைஞனும் வேறொருவரும் நேற்று முன்தினம் இரவு அட்டை பண்ணைக்கு காவலுக்கு சென்றிருக்கிறார்கள். குறித்த இளைஞன் கடலில் இறங்கி சிறிது சிறிது தூரம் சிறிது தூரம் சென்ற நிலையில் அவரை அலை இழுத்து சென்றதால் அவல குரல் எழுப்பினார். அவருடன் சேர்ந்து சென்றவருக்கும் நீச்சல் தெரியாத காரணத்தினால் அவராலும் குறித்த இளைஞனை காப்பாற்ற முடியவில்லை. பின்னர் ஊரவர்கள் இணைந்து நீரில் அடித்து செல்லப்பட்ட இளைஞனை தேடும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் நேற்று காலை இளைஞன் சடலமாக மீட்கப்பட்டார். மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நம நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூட்டு பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. இவை வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் போதைப் பொருள் குற்றச்சாட்டு, ஐவருக்கான மரண தண்டனை உறுதி. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் நூற்றி ஐம்பத்தி ஒரு கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருளை கடத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட ஐந்து நபர்களுக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று முன்தினம் உறுதி செய்திருக்கிறார்கள் என்ற செய்தியும், இலங்கையில் பாதுகாப்பில்லையாம் ஆஸ்திரேலிய அரசாங்கம் எச்சரிக்கை என்ற செய்தி, அதேபோல குழந்தை பருவ கல்வியில் புதிய முயற்சி செயற்பாட்டுக்கு வரும் கல்வி சீர்திருத்தம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. சிறையில் வாடும் உறவுகளை விடுவித்து நல்லிணக்க சைகையை காட்டுங்கள் ரவிகரன் எம்பி வலியுறுத்தல். ஆனந்த சுதாகரின் பிள்ளைகள் உட்பட ஒட்டுமொத்த ஈழத்தமிழினமும் இன்னமும் வடுக்களோடு தான் வாழ்கிறோம். எங்களுக்கான ஆரோக்கியமான சமூக வாழ்வுக்கான கதவை உங்கள் அரசு எப்போது திறக்கப் போகிறது என வன்னி மாறா வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கேள்வி எழுப்பியிருக்கிறார் என்ற செய்தி. அதே போல டிசம்பர் ஒன்று முதல் ஆறு வரை ஆறு வரை நுளம்பு கட்டுப்பாடு கட்டுப்பாட்டு வாரம் யாழ் மாவட்ட அரசு அதிபர் மா பிரதீபன் தெரிவிப்பு. டிசம்பர் முதலாம் திகதி தொடக்கம் ஆறாம் திகதி வரை நுளம்பு கட்டுப்பாட்டு வாரமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது என்ற செய்தியும் வலம்புரி இன்றைக்கு வாரமலர் வாரமலராக சங்குநாதம் விழுந்திருக்கிறது. சங்குநாதத்திலே இனவாதம் முடிந்துவிட்டது, இனி மதவாதம் என்ற தலைப்பிலே பாலக்கட்டையூர் டி ஆர் குமார் அவர்களுடைய கட்டுரை பிரதான கட்டுரையாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அரசுக்கு எதிரான பேரணியும் தமிழர் நில அபகரிப்பும் என்று அபிமன்யுவனுடைய கட்டுரையும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக ஆலடி மாநாட்டிலே கௌதம புத்தரின் சிலை என்பது மதவாதத்தை தூண்டும் சின்னமாக என்று ஆதித்தன் அவர்களுடைய ஆலடி மாநாடு காணப்படுகிறது. வியாசர் பதில்கள் பக்கத்திலே அரசுக்கு எதிரான எதிர்க்கட்சிகளின் ஆர்ப்பாட்டம் தொடர்பில் வியாசரின் கருத்து என்ன என்று மாதகலை சேர்ந்த நவதீ நவநீதன் அவர்களுடைய கேள்விக்கு, அரசாங்கத்துக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் மட்டுமல்ல எவரும் ஆர்ப்பாட்டங்களை செய்யலாம், ஆனால் அதற்கு தகுந்த காரணங்கள் வேண்டும், அப்போதே அதை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். உதாரணத்துக்கு தமிழர் பகுதியில் புத்தர் சிலை வைத்ததற்கு அரசை எதிர்த்து தமிழ் மக்கள் ஆர்ப்பாட்டம் செய்ததால் அது நியாயத்துக்குரியது. ஆனால் அரசாங்கம் போதைக்கு எதிராகவும் ஊழலுக்கு எதிராகவும் பாதாள உலக குழுக்களுக்கு எதிராகவும் செயற்படும் நேரத்தில் அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் மக்களுக்கு வெறுப்பை ஏற்படுத்தும். அரசுக்கு எதிரான நாமலின் பேரணியும் அதையே பறைசாற்றி நிற்கிறது என்று வியாசர் பதிலளித்திருக்கிறார். அதே போல மாவீரர்களை வைத்து பிழைப்பு நடாத்துபவர்கள் திருந்த மாட்டார்களா வியாசரே என்ற புளியங்குளத்தை சேர்ந்த சிவயோகன் அவர்களுடைய கேள்விக்கு, துள்ளி திரிய வேண்டிய வயது, இளமையின் பட்டாம்பூச்சிகள் மனதில் சிறகடிக்கும் வயது, நண்பர் குழாமுடன் ஊர் சுற்றும் வயது, தாய் தந்தையுடன் மகிழ்வாயிருக்கும் வயது. இந்த ம இந்த மகிழ்வுகள் அத்தனையும் துறந்து தாய் நாட்டின் மீட்சிக்காக நெஞ்சில் நஞ்சை கட்டி களமாடி வீரகாவியமானவர்களின் உயிர் பிரியும் கணம்பரை தன் தாய் மண்ணின் மீட்சிக்காகவே ஓடிக்கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட உன்னதர்களின் பெயர் சொல்லி பிழைப்பு நடாத்துபவர்களை ஓடவிட்டு பச்சை மட்டையால் வெளுக்க வேண்டும் என்பது இந்த வியாசரின் அளவிட முடியாத விருப்பம். என் ஆசை நிறைவேறுமா என்றும் வியாசர் பதிலளித்திருக்கிறார். அதே போல மாவீரர் மனங்கள் தற்போது குளிர்மா வியாசரே என்று வவுனியா சேர்ந்த தவேது அவர்களுடைய கேள்விக்கும் மாவீரர்களின் கனவுகள் ஒப்பற்றவை. ஒவ்வொரு மாவீரனும் மண்ணில் விழும்போது என் தாய் நாட்டை எனக்கு பின்னுக்கு வரும் தோழன் காப்பான் என்ற நம்பிக்கையுடனேயே உயிர் விட்டிருப்பான். அவனின் கனவுகள் பலித்து விட்டதா என்றால் இல்லை என்பதுதான் மெய். அப்போது அப்போது எப்படி அவனின் மனம் குளிரும் சொல்லுங்கள். இப்போது நாம் எமது தனிப்பட்ட சுயநல அரசியலுக்காக தெருவுக்கு தெரு மஞ்சள் சிகப்பு கொடி கட்டி தேசிய பாடல்களை ஒலிக்க விட்டு சிஐடிகளை அழைத்து வந்து நான்காம் மாடிக்கு அழைத்து செய்து அழைக்க செய்து அதை வைத்து அரசியல் நடத்தலாம் என நினைக்கிறோம் என்று வியாசர் பதிலளித்திருக்கிறார். அதே போல இப்பிரபஞ்சம் அசமந்த நிலை மாற்றம் பெற்றுவிட்டதா வியாசரை என்று உரும்புராயை சேர்ந்த மகாலட்சுமி அவர்களுடைய கேள்விக்கு, மண்மணலாய் போனால் என்ன, நீர் நஞ்சாய் போனால் என்ன, காற்று அசுத்தமானால் என்ன, எமக்கு லாபம் தான் முக்கியம் என்று பயிர் வளர ஒரு மருந்து, பூ பூக்க வேறொரு மருந்து, காய் கனியாக தனி மருந்து என்று மருந்தால் குளிப்பாட்டிய மரக்கறிகளையும் பழங்களையும் விற்று பணம் தேடுபவர்களிடம் மனச்சாட்சி இருக்குமா என்ன? விளைச்சலை கூட்ட இயற்கையில் எத்தனை வழிகள் இருக்கிறது. இயற்கை விவசாயம் மனிதனை ஆரோக்கியமாக வாழ வைக்கும். தெல்லிப்பளை புற்றுநோய் மருத்துவமனைக்கு சென்று வந்த எவரும் பயிருக்கு பூச்சிக்கொல்லி மருந்தை தெளிக்க மாட்டார்கள் என்றும் வியாசர் பதிலளித்திருக்கிறார். அதே போல ஆண்ட இனம் அடிமை இனம் என என்ன வித்தியாசம் வியாசரே என்ற மாவட்டபுரத்தை சேர்ந்த கேதா அவர்களுடைய கேள்விக்கும் அந்த இரண்டிற்கும் தமிழினம் தான் நல்ல உதாரணம். ஆண்ட இனம் ஒன்று அடிமை இனமாக பேரினவாதத்தின் காலில் கிடக்கிறது. தாயில்லாத பிள்ளையைப் போல தமிழினம் தவிக்க வருபவர் போவரெல்லாம் விரல் நீட்டி பேசும் அளவில் நிலை இருக்கிறது. எப்போதும் ஒரே போல நிலை இருக்காது என்பதை இப்போது ஆடுபவர்கள் மனதில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் எங்கள் நிலை வரும்பொழுதும் உங்கள் நிலையை கொஞ்சம் எண்ணி பாருங்கள். அதிகமாக ஆடினால் அழிவது நிச்சயம் என்று வியாசல் வியாசர் பதிலளித்திருக்கார் என்றும் வியாசர் பதில்கள் பக்கம் தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக பாதாள உலக குழுக்களுக்கு எவ்வாறு துப்பாக்கிகள் செல்கிறது என்று பிரான்சிஸ் அவர்களுடைய கட்டுரை பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. ஆட்சி அறிவுரை பக்கத்திலே விவசாயிகளின் வியர்வையை உறிஞ்சும் பத்தில் ஒன்று கழிவு முறை பேராண்டி என்று மாவினா கஜேந்திரன் அவர்களுடைய கட்டுரையும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நூற்றி ஐம்பது கிராம் தான் எடை, ஐந்து நாட்களில் ஐயாயிரம் கிலோமீட்டர் பயணித்து அமூர் பருந்து என்று விஞ்ஞான கட்டுரை ஒன்று பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. வலம்புரியினுடைய சங்குநாதம் வரமலரிலே பலருடைய கட்டுரைகள், கவிதைகள், ஆக்கங்கள் காணப்படுகிறது. அதே போல செங்கையாளியானவர்களுடைய களம்பல கண்ட யாழ்கோட்டை எழுபத்தி எட்டாவது பாகம் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல கடற்புறா நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது பாகமும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. வலம்புரியினுடைய சுகமான விடியல் மருத்துவ சுடர் பகுதியிலே மக்களின் கேள்விகள் என்று டாக்டர் பிரமா ஆர் தங்கராஜா அவர்களுடைய சிறுநீரக சிறப்பு சிகிச்சை நிபுணர் யாழ் போதனா வைத்தியசாலை அவர்களுடைய கட்டுரையும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக பாகிஸ்தானில் பசை தொழிற்சாலையில் வெடி விபத்து, பதினெட்டு பேர் உயிரிழப்பு, இருபத்தி ஒரு பேர் காயம் என்ற செய்தியும், ஐம்பத்தி ஒரு ஆண்டுகளுக்கு பின் உலக கிண்ணத்துக்கு தகுதி பெற்ற பெற்றும் சோகம் என்ற விளையாட்டு செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக தாங்கள் கைது செய்யப்படுவதை தடுப்பதற்கு நடாத்தப்பட்ட பேரணி என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம். தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் உயர்தர மாணவர்களின் எதிர்காலத்துக்கு முட்டுக்கடை முட்டுக்கட்டையிடும் கட்டைக்காடு பேருந்து விமோசனம் கோரும் மக்கள். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டிலிருந்து பருத்தித்துறை நோக்கி சென்ற ஈப்போச சபைக்கு சொந்தமான பேருந்து நேற்று சனிக்கிழமை காலை ஆறு முப்பது நாகர்கோவில் பகுதியில் பழுதடைந்ததால் உயர்தர பரீட்சைக்கு சென்ற மாணவர்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டனர். திடீர் பழுதால் அப்பேருந்தில் பயணித்த காப்போத உயர்தர பரீட்சைக்கு சென்ற மாணவர்கள் மற்றும் வைத்தியசாலைக்கு சென்றவர்கள் என பலரும் நடுத்தருவில் இருக்க வேண்டிய நிலையில் மாற்று பேருந்து மூலம் சேவை முன்னெடுக்கப்பட்டது. வடமராட்சி கிழக்கு பகுதியில் பயன்பாட்டில் இருக்கும் ஈபோச பேருந்து அண்மை காலமாக அடிக்கடி பழுதடைந்து வருவதால் உடனடியாக புதிய பேருந்து பேருந்தை சேவையில் ஈடுபடுத்துமாறு மக்கள் கோரிக்கை விடுத்த போதும் உரியவர்கள் இதுவரை செவிசாய்க்கவில்லை என குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இவ்விடயம் தொடர்பில் பருத்தித்துறை மற்றும் மருதங்கேணி பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களிலும் சுட்டிக்காட்டப்பட்ட போதும் இதுவரை பேருந்துகள் மாற்றப்படவில்லை என தெரிய வருகிறது. இந்த நிலையில் பரீட்சை காலம் ஆதலால் மாணவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டாவது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு வடமராட்சி கிழக்கு மக்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. இவைதான் வலம்புரியினுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக இனவாத வலைக்குள் நாடு சிக்குவதற்கு இடமளிக்க மாட்டேன் தமிழ் முஸ்லிம் கட்சிகளிடம் கூறினார் ஜனாதிபதி அனுர. அனைத்து மத மற்றும் கலாச்சார அடையாளங்களை மதித்து இந்த நாட்டின் ஒவ்வொரு பிரஜைக்கும் சுதந்திரமாக வாழ வாய்ப்பை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்றும் நமது நாடு எந்த ஒரு இனவாத வலையிலும் சிக்குவதற்கு இடமளிக்கப்பட மாட்டாது என்று வலியுறுத்திய ஜனாதிபதி அதற்காக அரசாங்கம் முன்னெடுக்கும் வேலை திட்டத்துக்கு அனைவரும் ஆதரவளிக்குமாறும் அழைப்பு விடுத்தார் என்ற செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக இருக்கிறது. அதே போல ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் மாவீரர்களின் மடிவுக்கு பலனாக இனத்துக்கு விடிவு கட்ட வேண்டும், மாவீரர் பெற்றோர் மதிப்பளித்தல் நிகழ்வில் சுமந்திரன் தெரிவிப்பு என்ற செய்தி. யாழ் பழைய பூங்காவில் புதிதாக முளைக்கும் விளையாட்டரங்கு மூடத்தனமான செயல் என்கிறார் ஐங்கரநேசன். யாழ் நகரில் அமைந்துள்ள பல நூற்றாண்டுகள் ஆயுளையும் தாண்டிய மரங்களையும் கொண்ட ஒரே ஒரு பூங்காவாக விளங்கிய பழைய பூங்கா ஏற்கனவே தொலைநோக்கு சிந்தனையின்றி அமைக்கப்பட்ட கட்டிடங்களால் குற்றுயிரும் குலையுயிருமாக காணப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது புதிதாக உலக விளையாட்டரங்கை அமைப்பது பழைய பூங்காவின் உயிரை ஒரேயடியாக பறிக்கும் ஓர் மூடத்தனமான செயல் என்று அவர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், முதலில் போதைப் பொருள் எரியூட்டியது நானே தான் கூறுகிறார் மைத்ரிபால சிறிசேனா என்ற செய்தியும், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இறுதி அறிக்கை விரைவில் என்ற கட்டமிடப்பட்ட செய்தி, அதேபோல இனவாதத்தை ஒழிப்பதற்கு முழு ஒத்துழைப்பு தருவோம் ஜனாதிபதியிடம் கூறினார் மனோ எம்பி என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும் காணப்படுகிறது. கிளிநொச்சிக்கு சுத்தமான குடிதண்ணீர் வழங்குவதற்கு ஒரு சிறு குழுவினர் தடை சந்திரகுமார் சுட்டிக்காட்டு.
கிளிநொச்சி மாவட்டத்துக்கு மக்களுக்கு சுத்தமான குடிநீரை வழங்குவதற்கு மாவட்டத்தில் சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு துணை போகின்ற அரசியல் தரப்பு ஒன்றின் ஆதரவாளர்களது சிறு குழுவினரே தடையாக உள்ளனர். இதனால் இம்மாவட்ட மக்கள் மிகவும் ஆபத்தான நோய் மற்றும் நெருக்கடிகளுக்கு முகம் கொடுப்பதோடு மாவட்டத்தின் அபிவிருத்திக்கும் தடை ஏற்பட்டிருக்கிறது என்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் சமத்துவ கட்சியின் பொதுச் செயலாளருமான மு சந்திரகுமார் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி இவை ஈழ நாட்டினுடைய உட்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் டிசம்பர் ஒன்று தொடக்கம் ஆறாம் திகதி வரை நுளம்பு கட்டுப்பாட்டு வாரம் யாழ் அரசாங்க அதிபர் அறிவிப்பு என்ற செய்தியும், ஆயிரம் சிறைகளில் அடைத்தாலும் எமது பயணத்தை கைவிடோம் ஹரின் பெர்னாண்டோ உறுதி என்ற செய்தியும், கடத்தொழிலாளர்கள் தொழில்துறைசார் வல்லுநர்களாக பரிணாமம் பெற வேண்டும் யாழ் சமுத்திரவியல் பல்கலை உதவி பணிப்பாளர். கடத்தொழிலாளர்கள் தொடர்ந்தும் மீன்பிடியாளர்களாகவே இருக்காதும் தொழில்துறைசார் வல்லுநர்களாக பரிணாமம் பெற வேண்டும் என யாழ் சமுத்திரவியல் பல்கலைக்கழகத்தின் உதவி பணிப்பாளர் திருமதி சயந்தன் லிந்தாம் தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. அனைத்து நுண்கடன் நிதி நிறுவனங்களும் பிரதேச சபையில் அனுமதி பெற வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து வலிமேற்கு பிரதேச சபைக்குள் செயல்படுகின்ற நுண்கடன் நிதி நிறுவனங்கள் அனைத்தும் பிரதேச சபையில் அனுமதி பெற வேண்டும் என்ற தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. வலிகாமம் மேற்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு நேற்று முன்தினம் தவிசாளர் சண்முகநாதன் ஜெயந்தன் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது மேற்கொண்டவாறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது என்ற செய்தி. கடல் வளம் நீரியல் வளங்களை பாதுகாக்க அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் உலக மீனவர் தினத்தில் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று. அதேபோல ஈழநாட்டினுடைய ஆசிரியர் தலையங்கமாக எதிர்க்கட்சிக்கான போட்டி என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஈழநாடு வாரமலர் கட்டுரையாக பிரசுரிக்கப்படுகிறது. அதிலே மதத்தை அரசியலிலிருந்து பிரிக்காவிட்டால் இலங்கை அரசுக்கு எதிர்காலமே இல்லை என்று வீரகத்தி தனபாலசிங்கம் அவர்களுடைய கட்டுரை பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நடைமுறையில் இன சமத்துவத்தை மெய்யான தாக்குதல் என்ற தலைப்பிலே கலாநிதி யஹான் பெரேரா அவர்களுடைய கட்டுரையும், வீடு விரும்பி கேட்ட சந்திப்பு அலட்டி கொள்ளாத அனுர அடுத்த எபிசோட் எப்போது என்று பனங்காட்டான் அவர்களுடைய கட்டுரை, என்னென்னவோ பேசலாம் என்று பட்டியலிட்டு போன தமிழரசு கட்சியினர் சொன்னவைகளை மெல்லிய புன்னகையுடன் செவிமடுத்த ஜனாதிபதி அனுரகுமார ஒன்றுக்குமே நம்பிக்கையான பதில் வழங்கவில்லை. மழுப்பலாக அமைந்த இவரது சலாப்பல் காமராஜரின் சூவாகட்டும் பார்க்கலாம் பாணியை விஞ்சியது என்று பனங்காட்டான் அவர்களுடைய கட்டுரை காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஜனாதிபதியுடனான தமிழரசு கட்சியின் சந்திப்பு தமிழ் மக்களுக்கு ஆரோக்கியமானதா என்ற தலைப்பிலே கந்தையா அருந்தவபாலன் அவர்களுடைய கட்டுரை காணப்படுகிறது. நீரில் மிதக்கும் பனிக்கட்டி என்று நிலாந்தன் அவர்களுடைய கட்டுரை. திருகோணமலையிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினரும் உதவி வெளிவிகார அமைச்சருமாகிய அருண் ஹேமச்சந்திரவும் எல்லா தரப்புகளையும் சமாளிக்க முயல்கிறார். அவர் பதவி விலக வேண்டும் என்று சுமந்திரன் கேட்கிறார். ஆனால் சிலையை வைத்து இனவாதத்தை கிளப்பும் சஜித் பிரேமதாசாவுக்கு ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்குமாறும் தமிழ் மக்களை கேட்ட சுமந்திரன் அதற்கு பிரயாசித்தமாக அவரும் தன் பொறுப்புகளை துறக்க வேண்டும் என்றும் நிலாந்தனுடைய கட்டுரை தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக காலநிலை பேரழிவுக்கு யார் பொறுப்பு, பிரேசில் கோப் முப்பது மாநாடு எதிர்வு கூறல் என்ன என்ற தலைப்பிலே கட்டுரை ஒன்றும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் கங்கைகளின் நீர்மட்ட உயர்வு, தாழ்நில பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை.
தொடரும் கனமழை காரணமாக நில்வாவ மற்றும் கிங்கங்கை நீர்மட்டம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அதன் கீழும் வாழும் பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டிருக்கிற என்ற செய்தியும் ஈழ நாட்டினுடைய இறுதி பக்க செய்திகளுக்குள் மதுரை மீனாட்சி ஆலயத்தில் வழிபாட்டில் ஈடுபட்டார் ரணில் விக்ரமசிங்கே என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. அதேபோல தமிழ் அரசியல் கைதிகளை விடுவித்து நல்லிணக்க சைகை காட்டுங்கள் ரவிகரன் எம்பி வலியுறுத்து என்ற செய்தி. யாத்கான் முதல் பெண்மணி ஸ்ரீதரன் எம்பியுடன் சந்திப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், காலி மாத்திரையில் வெள்ளப்பெருக்கு, பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கு விசேட போக்குவரத்து ஏற்பாடுகள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. இவை ஈழ நாட்டினுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். உதய நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக இறந்தோரை அஞ்சலிக்க எந்த தடையும் இல்லை, அமைச்சர் பிமல் தெரிவிப்பு. போரில் உயிரிழந்த உறவுகளுக்கு மக்கள் அஞ்சலி செலுத்துவதற்கு எந்த தடையும் இல்லை என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி பிரதான செய்தி. அதேபோல உடைமையில் ஹெரோயின் ஐவருக்கு மரண தண்டனை என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், போதைப் பொருள் ஒழிப்பில் தீவிரம் காட்டியது நான் தான் மைத்திரி பெருமிதம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. மயக்க மருந்து இன்றி மயக்க மருந்து நிபுணரின்றி மன்னாரில் பெரும் நெருக்கடி, வடக்கு சுகாதார அமைச்சுக்கு கடிதம் என்ற செய்தியும் உதயனுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையினுடைய உட்பக்க செய்திகளுக்குள் இனவாதத்துக்கு தூபமிடவே திருமலையில் புத்தர் சிலை யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் கண்டனம். சுதந்திரத்துக்கு பின்னர் இலங்கையின் அதிகார அரசியல் கலாச்சாரத்தில் ஏற்பட்ட எதிர்பாராத மாற்றத்தை மீளவும் பழைய இனவாத மையத்துக்கு இழுத்து செல்லும் முயற்சியாகவே திருகோணமலையில் புத்தர் சிலை வைக்கப்பட்டதை பார்க்க முடிகிறது என யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தி. யாழ்ப்பாணத்தில் டிசம்பர் முதல் வாரத்தில் டெங்கு கட்டுப்பாட்டு வாரம். யாழ் மாவட்ட டெங்கு கட்டுப்பாட்டு வாரம் டிசம்பர் முதலாம் திகதி முதல் ஆறாம் திகதி வரை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வடக்கு சுதேச வைத்தியர்கள் பற்றாக்குறைக்கு உடன் தீர்வு, சுகாதார அமைச்சர் தெரிவிப்பு. வடக்கு மாகாண சுதேச வைத்தியத்துறையை வினைத்திறனாக முன்னெடுத்து செல்லும் நோக்குடன் தாதிய உத்தியோகத்தர்கள், சுகாதார தொழிலாளர்கள், சுகாதார உதவியாளர்கள், சுகாதார தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்ட ஊழியர் வெற்றிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. அதேபோல இந்திய மீனவர் அத்துமீறல் தட்டி கேட்க எவருமில்லை, மன்னார் சமூக அபிவிருத்தி மைய இணைப்பாளர் சுட்டிக்காட்டு. அயல்நாட்டு மீனவர்களின் தொடர் அத்துமீறலால் வடக்கு மாகாண மீனவர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக மாறியுள்ளது. இவர்களது அத்துமீறல் நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்த எவருக்கும் திராணி இல்லை என்றும் மன்னார் சமூக அபிவிருத்திக்கான மையத்தின் இணைப்பாளர் ஜான்சன் பிரீடாரோ தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. உதயனுடைய ஆசிரியர் தலையங்கமாக ஏக்கிய ராச்சிய டூ பாயிண்ட் ஓ என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம். ஐநூற்றி ஐம்பது மருந்துகளுக்கு கட்டுப்பாட்டு விலை. வரலாற்றில் முதல் முறையாக சுமார் முன்னூற்றி ஐம்பது மருந்துகளுக்கான கட்டுப்பாட்டு விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளதுடன் மேலும் இருநூறு மருந்துகளுக்கான கட்டுப்பாட்டு விலையை நிர்ணயிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. மாகாணங்களின் அதிகாரங்களை பறிப்பது ஜனநாயக விரோதம், சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவிப்பு. வடக்கு கிழக்கு மாகாணங்களை ஆளுநர்களிடம் கையளித்துவிட்டு இருப்பது என்பது ஜனநாயக விரோத செயல். தமிழ் மக்களுக்கு கிடைத்த உரிமைகளை அரசாங்கம் மறுதலளிக்கிறது என்பதே இதன் பொருள் என நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் இன்றைக்கு உதயன் சஞ்சீவி நாளிதழாக வாரமலர் புலந்திருக்கிறது. வாரமலரிலே நான்கு இனத்தவர்களின் ஈகத்தாலும் கட்டியெழுப்பப்பட்ட போராட்டம் என்று மட்டு நேசன் அவர்களுடைய கட்டுரை ஒன்று பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக புத்தர் சிலை படும் பாடு என்று நிலாந்தன் அவர்களுடைய கட்டுரை, தியாகத்தின் அடையாளங்கள் என்ற தலைப்பிலே ஜிந்துஜா விஜயகுமார் அவர்களுடைய கட்டுரையும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. மண்ணில் மறையாத வீரத்தின் சுவாசம் என்று நடராசா கோபிராம் அவர்களுடைய கவிதையும் உதயநிலை பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. போரின் கவிதை முப்பத்தி எட்டு முப்பத்தி எட்டாவது பாகம் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல பல்வேறு ஆக்கங்கள் வாரமலரிலே காணப்படுகிறது. கார்த்திகை மலருமோ என்ற தலைப்பிலே பொனிஸ்டலா சன்னியாசன் அவர்களுடைய கட்டுரையும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் சஜித் பலமிழந்தால் நாமலுக்கே வாய்ப்பு. சஜித் பலத்தை காட்டும் வரை நாமல் தான் எதிர்க்கட்சி தலைவர் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்திருக்கிறார். நுகேகொட கூட்டம் குறித்து தனது முகநூல் பதிவில் அவர் இதனை தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி, இடர் அபாயத்தை தடுக்க மன்னாரில் முன்னேற்பாடு என்ற செய்தியும் காணப்படுகிறது. இவை உதயனுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். தினக்குரல் நாளிதழுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக வடக்கு கிழக்கில் இராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள துயிலும் இல்லங்கள் விரைவில் விடுவி, ஒன்று அல்லது இரண்டு இம்மாத இறுதிக்குள் விடுவிக்கப்படலாம். மாவீரர் நாள் நினைவேந்தலை தடுக்கும் எண்ணம் எதுவும் இல்லை. இனவாதிகளின் கூச்சலுக்கு அஞ்சி தீர்மானங்களை மாற்ற மாட்டோம். இனவாதிகளின் கருத்துக்களுக்கும் தேசிய மக்கள் அரசா மக்கள் சக்தி அரசாங்கம் ஒருபோதும் அடிபணிய போவதில்லை என கூறியிருக்கக்கூடிய அமைச்சரை சந்திரசேகர் மாவீர துயிலும் இல்லங்களை மக்களிடம் கையளிக்கும் தீர்மானத்தில் எந்த மாற்றமும் இல்லை எனவும் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக இருக்கிறது. நாட்டில் நல்லிணக்கத்தை உருவாக்க தமிழ் முஸ்லிம் கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்தார் ஜனாதிபதி என்று கட்டமிடப்பட்ட செய்தி. நல்லெண்ண சமிக்கையாக அரசியல் கைதிகளை விடுவீங்கள் ரவிகரன் எம்பி கோரிக்கை என்ற செய்தியும், யாழில் டெங்கு பரவல் ஆபத்தான கட்டத்தில் உயிரிழப்பு ஏற்படும் அபாயம். யாழ் மாவட்டத்தில் டெங்கு நோய் தாக்கம் கடந்த செப்டம்பர் மாதத்துக்கு பின்னர் இறங்கு இரண்டு மடங்காக அதிகரித்திருக்கிறது என்ற அந்த செய்தி. போதை மாத்திரைகளுடன் நான்கு இளைஞர்கள் கைது, யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் சம்பவம் என்ற செய்தியும், எழுநூற்றி இருபத்தி ஆறு வைத்திய நிபுணர்கள் அடங்கலாக ஆறாயிரம் சுகாதார சேவை ஊழியர்கள் நாட்டிலிருந்து வெளியேற விண்ணப்பம் என்ற செய்திகள் தினக்குரலுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் கணக்காய்வாளர் நாயமாக நண்பனை நியமிக்க ஜனாதிபதி முயற்சி என்ற தலைப்பிலே ஒரு செய்தி. வைத்தியர்களுக்கு வாகன கொடுப்பனவு வழங்குவதில் என்ன பிரச்சனை உள்ளது, நாமல் ராஜபக்ச எம்பி கேள்வி. அரசுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கெப்ரக வாகனங்களை கொள்வனவு செய்வதற்கு இருக்கும் அக்கறை மருத்துவ கொள்வனவில் இருக்க வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தியும், மாவீரர் வாரம் ஆரம்பம், தமிழர் தாயகம் உணர்வெழுச்சி என்று நெடுந்தீவு ஜெயபாலன் அவர்களுடைய கட்டுரை பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது.
தொடர்ச்சியாக வட இலங்கையின் வளங்களும் அவற்றின் பேண்தகு பராமரிப்பும் பாவனையும் அபிவிருத்தியும் பகுதி பதினான்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இனப்பிரச்சனை என்று அதனுடைய அந்த கட்டுரையினுடைய எட்டாம் பாகம் அரசியல் ஆய்வாளர் சி ஆ ஜோதிலிங்கம் அவர்களுடைய அந்த கட்டுரை பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக குடிநீருக்கான போராட்டம், கிளிநொச்சி குளமும் அதன் நீரேந்து பிரதேசங்களும் ரத்தினபுரம் ஆறும் இன்றும் குறுகியுள்ளதுடன் அதன் எஞ்சிய நீரேந்து பிரதேசங்கள் கழிவுகளால் நிரம்பி மனித பாவனைக்கு உதவாத நீராக காணப்படுகிறது என்றும் பாஸ்கரன் அவர்களுடைய கட்டுரை பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அழிவின் விளிம்பில் காத்தவராயன் கூத்து என்று அம்பு அம்சன் கிருஷ்ணா மூன்றாம் வருடம் ஊடக கற்கைகள் துறை யாழ் பல்கலைக்கழகம் என்று அவருடைய கட்டுரை பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக வாரமலரே பல்வேறு ஆக்கங்கள், விடுதலை புலிகள் மீதான சதி கோட்பாடுகளும் இந்திய அரசியலும் என்று பேராசிரியர் கே டி கணேசலிங்கம் அவர்களுடைய கட்டுரையும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவுக்கு எதிராக கொரில்லா போருக்கு தயாராகும் வெனிசுலா என்ற ரீதியிலே வெளிநாட்டு கட்டுரை ஒன்றும். தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் கடந்த கால ஊடக படுகொலைக்கு அரசு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும், ரவிகரன் எம்பி நாடாளுமன்றத்தில் வலியுறுத்தும். கடந்த யுத்த காலத்தில் இடம்பெற்ற ஊடக படுகொலைகள் உள்ளிட்ட ஊடக அடக்குமுறைகளுக்கு இந்த அரசு நீதியை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்திய வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் நாட்டில் ஊடக சுதந்திரம் பாதுகாக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவித்தார் என்ற செய்தியும் தினக்குரலுடைய ஆசிரியர் தலையங்கமாக அழிவின் விளிம்பில் யாழ் பழைய பூங்கா என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம், இலங்கை நியூசிலாந்து பாராளுமன்ற நட்புறவு சங்கத்தின் தலைவராக அமைச்சர் சமரசிங்க நியமனம் என்ற செய்தி, கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச்சூடு ஐஸ் போதைப் பொருளுடன் மற்றொரு சந்தேக நபரும் கைது என்ற செய்தியும் காணப்படுகிறது. தினக்குரலுடைய இறுதி பக்க செய்திகளுக்குள் வயாவிளான் மகா வித்தியாலயத்தின் முன்னை நாள் அதிபரும் யாழ் தினக்குரல் பத்திரிகையின் முன்னை நாள் பொது முகாமையாளரும் கருணைப்பால ஸ்தாபகருமாகிய அமரர் ஆசி நடராஜாவின் பதினான்காம் ஆண்டு நினைவு தினம் நேற்று இடம்பெற்றது என்று அதற்கான புகைப்படங்கள் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இவை தினக்குரலுடைய முதன்மை செய்திகளாகவும் இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய நாளிதழ்களுடைய முதன்மை செய்திகளாகவும் இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே. சிறியோர் விளம்பர இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.